Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ட்ரிங்க் மூலமாக 5 கிலோ எடை குறைஞ்சிடுவீங்க. அதுவும் ரெண்டே ரெண்டு வாரத்தில். சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நம்பித்தான் ஆகணும். இது அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷல் ட்ரிங்க் தான், ஸ்பெஷல் சாய்ஸ் தான் உங்களுக்கு. உங்கள் உடல் எடையை வேகமாக குறைக்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சாய்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அப்படிப்பட்ட ஒரே ஒரு பொருளை வச்சு தான் இந்த ட்ரிங்க்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண நான் அந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா முட்டைக்கோஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முட்டைக்கோஸ் நம்மளை பல பேருக்கு பிடிக்காது. ஏன் அப்படின்னா அதோட வாசனை தான். ஆனால் இது நமக்கே தெரியாமல் பலவிதமான ஊட்டச்சத்துக்களை அடக்கியிருக்கு. நம்ம உடல் எடையால் அவதிப்படுறவங்களா இருக்கட்டும், கொலஸ்ட்ரால், ஊழச்சத்து, இந்த மாதிரியான உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வாக எது தருது அப்படின்னா இந்த முட்டைக்கோஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் தருது. இதை எடுத்துக்கிறது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் தான் நான் சொல்லுவேன். அதோட நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா சீரகம் தான் ஃப்ரெண்ட்ஸ். வாசனைக்காக தான் சீரகம் சேர்க்க போகிறேன். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ஒரு சூப்பரான டிஷ் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மாதிரியான ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இது ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த முட்டைக்கோஸை சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதோட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா எடுத்து வச்சுருக்கிற இந்த சீரகத்தை சேர்க்க போகிறோம். இதை அப்படியே சேர்க்க போகிறதில்ல. இந்த மாதிரி கையில் கொட்டிட்டு கொஞ்சம் நல்லா கசக்கி விட்டுட்டு அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா தேவையான அளவு உப்பு தான் சேர்க்க போகிறோம்.
அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது அவ்வளோதான். இப்போ ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சு அதோட தண்ணி கலரே மாறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன் ஒரு கிளாஸ்க்கு. இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது. அந்த ஹீட்டில் தான் இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி குடிக்க ஆரம்பிக்கணும். இதை நீங்கள் அப்படியே எடுத்து குடிக்க வேண்டிய வேலை தான். இதை இப்படி தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு 3 நாள் காலையில் எந்திரிச்ச உடனே குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு வாரத்தில் உங்கள் எடை வந்து 5 கிலோ குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸு. இது அந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷல் ட்ரிங்க் தான் நான் சொல்லுவேன். இது ஒரு நல்ல சாய்ஸ், உங்களுக்கான சாய்ஸ் இதுதான். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.